நாளொரு கதையில் இன்று வைக்கோலில் இருந்து தங்க இழை, கதையெண் நூறு. கதைக்குள் செல்வதற்கு முன் உங்களுடன் சில நிமிடங்கள். சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. நாளொரு கதையின் மூலமாக நாம் நூறு நாட்களாக நாளும் சந்தித்து வருகிறோம். கதைகள் வாராகி வாராகி ஸ்டார் யூடியூப் மூலமாக உங்களை வந்து அடைந்து வருகிறது. இதனை தவிர பதினான்கு வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு நம்மால் பகிரப்பட்டு வருகிறது. ஆக நமது கதைகள் தினமும் சுமார் ஆறாயிரம் நண்பர்களை சென்று அடைகிறது. இது மகிழ்வு தரும் தருணமே. என்றாலும் ஃபீட்பேக் என்ற டானிக் படைப்பாளிக்கு தேவை இல்லையா? எனவே நாளொரு கதை பற்றிய உங்களது கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். நான் தொடர்ந்து நூறை தொடர்ந்து பயணிக்க உங்களது ஃபீட்பேக் உங்களுக்கு தேவைப்படுகிறது. உங்களது கருத்துகளுக்கேற்ப செயல்படுவோம். நன்றி. இனி கதைக்குள் நுழைவோம். ஒரு அரசர் இருந்தார். அவர் நாட்டு மக்களின் நிலையை நேரில் தெரிந்து கொள்ள விரும்பினார். அதன் பொருட்டு ஒரு நாள் ஊரை சுற்றி பார்த்து வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் கிளம்பினார். ஒரு இடத்தில் தறி நெசவு வேலை மிகவும் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. பெரியவர் ஒருவர் தறியில் நெசவு வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் பக்கத்தில் அழகான ஒரு பெண் உட்கார்ந்து நூல் சுற்றி கொண்டிருந்தார். ராஜா அந்த பெரியவரை பார்த்து, யார் இந்த பெண் என்று கேட்டார். ராஜா இப்படி கேட்டதும் பெரியவருக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. ஏனெனில் அப்பெண் அவரது மகள். அரசே, இவள் என் மகள், வேகமாக நூல் திரிக்கக்கூடியவள். வைக்கோலை எடுத்து இவள் திரித்தால் கூட அதெல்லாம் பவுனியாக வெளிவரும். அப்படி ஒரு ராசி இவளுக்கு என்று பெருமை பொங்க பெரியவர் கூறினார். ராஜா இதை கேட்டதும் அசந்து போய்விட்டார். அப்படியா, இவ்வளவு அழகும் சாமர்த்தியமும் உள்ள இந்த பெண் என்னுடன் வரட்டும், இவளை என் மருமகளாக ஆக்கிக் கொள்கிறேன் என்றார் அரசர். அந்த பெரியவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏதோ கொஞ்சம் பெருமையாக சொல்லப்போக அது இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டார். இருப்பினும் ராஜா பேச்சை தட்ட முடியாமல் பெரியவர் தன் மகளை அரசருடன் அனுப்பி வைத்தார். ராஜா அந்த பெண்ணை அரண்மனைக்கு அழைத்து வந்து அங்கே ஒரு அறையில் வைத்து பூட்டிவிட்டார். அந்த அறை முழுவதும் வைக்கோலை கொண்டு வந்து போட்டு நிரப்பினார்கள். அதோடு மூன்று ராட்டைகளும் கொண்டு வந்து வைத்தார்கள். நாளைக்கு பொழுது விடுவதற்குள் நீ இந்த வைக்கோலை எல்லாம் தங்கைகளாக நூற்றி காட்ட வேண்டும், இல்லை என்றால் நீ உயிர் தப்ப முடியாது என்று அரசர் உத்தரவு போட்டு விட்டார். பாவம் அந்த பெண் மிகவும் பயந்து விட்டாள்.
திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று பெரியோர் சொல்படி சொல்லும்படியாக அவள் நினைவுக்கு வந்தது. அதனால் இறைவா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு என்று பகல் முழுவதும் அழுது கொண்டே பிரார்த்தனை செய்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தாள். ராத்திரி முழுவதும் தூக்கம் வராமல் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தால் அவளது அந்த பிரார்த்தனை வீண் போகவில்லை. மறுநாள் விடியற்காலையில் யாரோ அறையின் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பயந்து கொண்டே எழுந்து சென்று கதவை திறந்தால் வெளியே மூன்று அவலட்சணமான பெண்கள் நின்றிருந்தார்கள். ஒருத்திக்கு கால் அகலமாக முறம் மாதிரி இருந்தது. இன்னொருத்தி கட்டை விரல் கரண்டி மாதிரி இருந்தது. மூன்றாவது பெண்ணுக்கு உதடு தடித்து ரப்பர் மாதிரி தொங்கிக் கொண்டிருந்தது. யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று இந்த பெண் பயந்தபடியே கேட்டாள். நாங்கள் உனக்கு உதவி செய்வதற்காக வந்துள்ளோம் என்று சொல்லிக்கொண்டே மூன்று பெண்களும் உள்ளே வந்து அமர்ந்தார்கள். சிறிது நேரத்திற்குள் உள்ளே இருந்த வைக்கோலை எல்லாம் தங்க இழைகளாக மாற்றி கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். காலையில் ராஜா வந்தார், பார்த்தார். ஆஹா, பேஷ் பேஷ் என்றார். மேலும் இவர் இன்னும் கொஞ்சம் வைக்கோலை கொண்டு வந்து இந்த அறைக்குள் போடுங்கள் என்று வேலைக்காரர்களிடம் கூறினார். இந்த வைக்கோலையும் இன்றைக்கு தங்கமாக மாற்றிவிடு, நாளை மறுநாள் உனக்கும் இளவரசனுக்கும் திருமணம் என்று அரசர் அந்த அப்பாவி பெண்ணிடம் கூறிவிட்டு சென்றார். அன்றைய இரவும் அந்த மூன்று பெண்களும் வந்து வைக்கோலை பொன் இழைகளாக மாற்றினார்கள். அந்த பெண் அவர்களது காலில் விழுந்து வணங்கி, என் உயிரை காப்பாற்றினீர்கள், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினாள். அதற்கு அவர்கள், பயப்படாதே, நீ விரும்பினால் எங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். உன்னுடைய திருமணத்திற்கு நாங்கள் மூன்று பேரும் வருகிறோம். நீ எங்களை வரவேற்று அரசரிடமும் இளவரசரிடமும் இவர்கள் என்னுடைய பெரியப்பாவின் பெண்கள் என்று சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தவே நாங்கள் விருந்து சாப்பிட்டு விட்டு போகிறோம் என்றனர். இதை கேட்டது இந்த பெண் மிகவும் மகிழ்ச்சியுடன் சரி, அப்படியே செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டாள். திருமண நாள் வந்தது. திருமணம் மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. எல்லா நாடுகளிலிருந்தும் அரசர்கள் தங்கள் பட்டத்து ராணியுடன் வந்திருந்தார்கள். அந்த மூன்று அவலட்சணமான பெண்களும் உரிய நேரத்தில் வந்து சேர்ந்தார்கள். யார் இவர்கள் என்று அரசர் கேட்டார். என் பெரியப்பாவின் பெண்கள் என்றாள் இந்த நெசவாளியின் மகள். அவரிடம் அரசர், காலும் உதடும் கட்டை விரலும் இப்படி ஏன் உங்களுக்கு அவலட்சணமாக உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்கள் கூறியதாவது, என்ன செய்வது, ஓயாமல் வைக்கோலை நூற்று ஒருத்தியின் கட்டை விரல் கரண்டி மாதிரி ஆகிவிட்டது. நாக்கில் தொட்டு திரித்து இன்னொருத்தியின் உதடு அப்படி ஆகிவிட்டது. காலால் கட்டையை அழித்து தறி போட்டதால் இன்னொருத்தியின் கால் இப்படி ஆகிவிட்டது. உங்கள் மருமகளாக வந்திருக்கும் இந்த பெண் இம்மூன்றையுமே செய்ய தெரிந்தவள். இவளுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் என்னாகப் போகிறதோ என்றார்கள். அவ்வளவுதான், ராஜா பதறிவிட்டார். அம்மா, என் மருமகளே, இன்று முதல் நீ இளவரசனின் மனைவி, நீ எப்பொழுதும் அழகாக இருக்க வேண்டும். அதனால் நீ இனிமேல் வைக்கோலை திரிக்கவே கூடாது என்று உத்தரவிட்டார்.
இவளை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றிய அந்த மூன்று பெண்களும் மகிழ்ச்சியுடன் சென்று விட்டார்கள். தன்னலம் மறந்து சுயநலத்தை தியாகம் செய்வது என்பது வைக்கோலிலிருந்து தங்க இழையை நூற்பது போன்றது. அதை சாதிக்க இறைவன் அருள் வேண்டும் இல்லையா? இதுவரை இந்த நூறு கதைகளையும் உங்களை வெந்து அடைய செய்த இந்த வாராகி வாராகி ஸ்டார் யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கும் இதனை செவிமடுத்த உங்களுக்கும் மிக மிக நன்றி. மீண்டும் உங்களது ஃபீட்பேக்கை பார்த்து கதைகளை தொடருவோம். நன்றி, வணக்கம்.